நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
இது வேட்பாளர், இவர் பெயர் டாக்டர் மகேந்திரன். எங்க ஒரு வாட்டி சொல்லுங்க. அவர் சின்னம், சின்னம் என்ன? என்கிட்ட ஒரு கதை சொன்னாங்க. இந்த டார்ச் லைட் சின்னம் போய் சேர மூணு நாலு வருஷம் ஆகும்னாங்க. முப்பது நாள்ல போய் சேர்ந்திருக்கு. இங்கே உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துவது நாளையை. நேற்றை தொலைத்து விட்டோம் நாம். அது நாளையும் தொடரக்கூடாது. நாம் பார்க்க முடியாத ஒரு தமிழ்நாட்டை நம் பிள்ளைகள் பார்க்க வேண்டும். அந்த தம்பி நாளை, நான் சிறு பிள்ளையா இருக்கும் போது காமராஜர் காமராஜபுரத்துல என்னை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க தோல்ல. அப்ப நான் கேட்டேன், அப்ப புரியல, இப்ப புரியுது. என்னுடைய படிப்பு என் அப்பாவுக்கு கிடைக்காத படிப்பு, என்னுடைய படிப்பு இலவசமாக கிடைக்கிறது எனக்கு. நான் குடிக்கும் நீர் எங்க வீட்டுக்கே வந்து சேருது, பைப்பு திறந்தா வருது அப்படின்னு இந்த தம்பி சொல்லணும். எங்க அப்பா காலத்திலாம் அதுக்கு கூட வழி இல்லையா. அதை மாற்றி அமைத்தவர்கள் ஏதோ ஒரு சின்ன விளக்க கையில் எடுத்துக்கிட்டு வந்தாங்களாம். இப்ப அந்த விளக்கெல்லாம் நாங்க பயன்படுத்துறது இல்லை. எல்லா வீதிகளிலும் விளக்கு, ஒளி, எங்கு பார்த்தாலும் ஒளி. இந்த ஒளி அன்றில்லையாம், இன்று வந்தது. எப்படி வந்தது என்றால், நாளை நமதே என்று ஒரு கூட்டம் புறப்பட்டது. அந்த கட்சியின் பெயர் Makkal Needhi Maiam என்று அந்த தம்பி சொல்ல போறாரு. இது வெறும் ஒரு வீடியோ படமாக இல்லாமல் நிகழும் நிஜமாக மாற வேண்டும் என்றால் மாற்றத்தை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். நீங்கள் நகரும் பட்சத்தில் அவர் நான் சொல்லும் அந்த பொற்காலத்தை பார்ப்பார்.